ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள். நமக்கு எப்படி ஆதிக்கங்கள் நமக்கு செலுத்துறது, நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு எதெல்லாம் ப்ளஸ்ஸு எதெல்லாம் மைனஸ்ஸு, எதெல்லாம் நல்லது எதெல்லாம் கெட்டது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் எல்லாமே இதில் எல்லாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இதில் வரப்போகிறது அப்படின்னு சொன்னால், குடும்பம், வேலை, தொழில், உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை, விவாகரத்து, இரண்டாவது திருமணம், காதல் வாழ்க்கை, சொத்து வாங்குதல், சொத்து வழக்கு தீர்ப்பு, இது எல்லாமே இதில் உள்ளடங்கி, உடல் நலம், பணபலம், மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது, பொதுவாகவே share market, lucky number, positive negative எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பரிகாரங்கள், என்னென்னலாம் நம்ம உடல்நிலைக்கு எது எது நல்லது கெட்டது, ஆக்சிடென்ட் வார்னிங் முக்கியமாக இது வாழ்க்கையில் 2026ல் ஆக்சிடென்ட் வார்னிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. சாலை விபத்து அப்படின்னு சொல்லக்கூடியது, இது எல்லாம் எப்போ, அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் பொதுவாகவே 27 நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது. இப்போ பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் முடிய மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போல் 27 நட்சத்திரத்திற்கும் 12 ராசிகள், இந்த ராசி ஆதிக்கங்கள்லாம் எப்படி இருக்கும், வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியாக இருக்கணும், எந்த அளவுக்கு நம்மளோட மைண்ட் கெப்பாசிட்டி எப்படி இருக்கணும், என்ன எப்படிங்கிறத முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களோட மைண்ட் செட் கரெக்டாக நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய இந்த காணொலி பார்க்குற நீங்கள் மேஷ ராசிக்குன்னு குருக்கள் சொல்லியிருக்காங்க, சுவாமி சொல்லியிருக்காங்க, இதுதான், இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணுங்கிறத கண்டிப்பாக உங்களோட மைண்ட் செட் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் மேலே மேலே வருவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குது, 12 ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசி பொறுத்தளவுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருந்ததுன்னு நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான் இருந்தது. ஆனால் சில விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது, சில விஷயங்கள் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட இப்போ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60-70% வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சல்லே தான் இருந்தது. எந்த விஷயத்துலையும் ஒரு நிம்மதி காட்டாமல், யாருக்கிட்டையும் சரியாக பேச முடியாமல், எதையோ வாழ்க்கையில் இழந்தது போல் ஏதோ நிறைய விஷயங்கள்லாம் கன்னி ராசி பொறுத்தளவுக்கு இருந்தது. ஆனால் 2026ஆம் ஆண்டு கன்னி ராசி எப்படி தெரியுமா? உங்கள் கணக்கு, உங்கள் கட்டுப்பாடு, உங்கள் வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு முடிவால் உங்களுடைய வாழ்வு மாறும்.
இது வந்து மிக முக்கியமான விஷயம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2026 நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றம் தரும், பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக கண்டிப்பாக அமையும். அந்த முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்றது நீங்கள் தான் அதை யோசித்து டெசிஷன் எடுக்க போகிறீங்க. அது ப்ளஸ் ஆர் மைனஸ் அது எல்லாமே உங்கள் கையில் விட்டுட்டாங்க. ஸோ உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் நடக்கும். பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா, பண வரவு நல்லாயிருக்கும். நீண்ட நாள் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஃபேமிலி சப்போர்ட்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். ஹெல்த் ஸ்டெபிலிட்டிலாம் ஓரளவுக்கு நன்னா இருக்கும். நெகட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் திங்கிங் இருக்கக்கூடாது, அதிகமாக இருக்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயத்துலலாம் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. அதர்ஸ் வேர்ட்ஸ் ஹர்ட்ஸ் என்று சொல்லலாம். மற்றவங்களுடைய வார்த்தைகள் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் இருக்குது. அதே போல் சில விஷயத்துக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2026 நடக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். காலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கை கால் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுளுக்கு ஸ்ப்ரெயின் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சில சான்சஸ் வரும். சில பேருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்லிப்பரரி ஃப்ளோர், பாத்ரூம் இந்த மாதிரி இடத்துல வழுக்கி விழுறதோ, அது பெரியவங்களாக கூட இருக்கலாம், ஒரு எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அது மாதிரி தண்ணி இல்லாமல் ஏதாவது இது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரோடு ட்ராவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவாய்ட் பண்ணணும். எக்ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்துலலாம் ரொம்ப பார்த்து கவனமாக போயிட்டு வர்றது நல்லது. டூ வீலர் யூசர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி உங்களுடைய இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது தேவையோ அதை கரெக்டாக போட்டுட்டு கரெக்டாக போங்க. அலட்சியமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக விபத்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு வந்து கிச்சனில் கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கூட ஏதாவது காய்கறி இருக்கும்போது ஏதாவது கட் பண்ணிக்கிறது, ஏதாவது ஒரு சிறு இன்ஜுரி அந்த மாதிரிலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுட்டுக்கிறது இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. விசா ப்ராசஸ்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஓவர்சீஸ் ஜாபுக்கெலாம் வந்து முயற்சி எடுத்தவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் கூட உங்களோட அப்ளிகேஷன்ஸ் சீக்கிரமாக மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ பலன்கள் உங்களுக்கு டுடே உங்களுக்கு அந்த டைமில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ நல்லா இருக்குது. குலதெய்வத்தோடைய ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். குலதெய்வத்தை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய மேலதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்களால் சில தொந்தரவுகள் குறையும். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கும், ஆனால் வந்து நல்ல இனிப்பான தகவல்களாக உங்களுக்கு அமையும். ஸ்மால் கெயின்ஸ், அதே போல் கண்ட்ரோல்டு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லலாம். நியூ கஸ்டமர் என்ட்ரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பார்ட்னர்ஷிப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிடும். பீஸ்ஃபுல் அட்மாஸ்ஃபியர் ஃபேமிலியில் கண்டிப்பாக இருக்கும். எல்டர்ஸ் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் நல்லாயிருக்கும். ஹோம் ரிலேட்டட் குட் நியூஸ்லாம் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ட்னர் மூவ் ஸ்டேபிளாக இருக்கும். சின்ன சின்ன வேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் சண்டைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்ப்ரைஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுன்னு சொல்லி சில விஷயங்கள் பண்ணுவாங்க, கவனமாக இருங்க. அதே போல் மேரேஜ் விஷயத்தில் கல்யாண விஷயங்கள்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலி எக்ஸ்பெக்டன்சன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்செப்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டல் இஷ்யூலாம் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் ப்ராசஸில் போய் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பையிங் இன்ட்ரெஸ்ட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்கும். கான்சன்ட்ரேஷன் ஹையாக இருக்கும். எக்ஸாம் ரைட்டிங் கான்ஃபிடென்ட்டாக எக்ஸாம் எழுதுங்க. மாணவ மாணவிகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேஸ்ட்ரிக், ஸ்டொமக் இதெல்லாம் இருக்கும், சென்சிட்டிவாக இருக்கும். அவாய்ட் லேட் நைட் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் டைம் கிடைக்கும்போது நீங்கள் கோவிலுக்கு போகணும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவிலில் எந்த கோவிலெலாம் உங்களுக்கு உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய, நான் 2026 எனக்கு எந்த கோயிலுக்கு போனால் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு கேட்குறாங்களே, நான் எந்த கோயிலுக்கு போனால் நான் எனக்கு சிறப்பாக என்னால் வர முடியும் அப்படின்னு சொல்லி சில கோவில்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்தந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நட்சத்திர ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது திருவாரூர் ராஜதுர்க்கை அம்மன் கோவிலுக்கு டைம் கிடைக்கும்போது போயிட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு கோவிலாக இருக்கும். அந்த கோயிலுக்கு நீங்கள் டைம் கிடச்சுன்னா போயிட்டு வாங்க. அதே போல் வந்து அம்மன் வழிபாடு, சாஸ்தா வழிபாடெல்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதிலும் திருவாரூர் ராஜதுர்கை உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். குரு வழிபாடு கூட நிறைய பண்ணுங்க. வியாழக்கிழமையில் சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருதசேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்து தட்சிணாமூர்த்தி மாசரை அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.